இட்லி கடை திரைவிமர்சனம். தனுஷ் எப்போதும் ஒரு சாதாரண இளைஞனாக சமூகத்தோடு தொடர்பான கதைகளில் ஜொலிப்பவர். இட்லி கடை படமும் அந்த வரிசையில் வந்திருக்கிறது. கதை. திரைப்படம் ஒரு சிறிய நகரில் நடக்கிறது. தனுஷ் சுரேஷ் என்ற கதாபாத்திரத்தில் தந்தையிடமிருந்து வந்த பாரம்பரிய இட்லி கடையை நடத்துபவனாக நடித்துள்ளார். அவரது வாழ்க்கை எளிமையானது, ஆனால் கனவுகள் பெரியது. அந்த இட்லி கடை வெறும் வியாபாரம் மட்டுமல்ல, அது ஊரின் மக்களுக்கு ஒரு சந்திப்பு இடம், உறவுகளை இணைக்கும் பாலம் போல காட்டப்பட்டுள்ளது. காதல் பக்கம் நாயகி சம்யுக்தா மேனன் நடித்திருக்கிறார், ஒரு உணவியல் மாணவி. அவள் அந்த கடையின் சுவையை விரும்பி அதை உலகளவில் பிரபலப்படுத்த வேண்டும் என்ற கனவை நாயகனோடு பகிர்கிறாள். ஆனால் வியாபாரத்தில் சிக்கல்கள், போட்டியாளர்கள், ஊராட்சி பிரச்சனைகள் இவையே படத்தின் மையமாகின்றன. நடிகர் நடிப்பு. தனுஷ் எப்போதும் போல இயல்பான நடிப்பு. கடை நடத்தும் சாதாரண மனிதனின் வேதனையும் குடும்ப பாசத்தையும் சமூக சிந்தனையையும் அழகாக வெளிப்படுத்தியுள்ளார். நாயகி சிறியளவில் காட்சி நேரம் இருந்தாலும் கவர்ச்சியாக நடித்துள்ளார். சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ், கடைக்கு தொடர்ந்து வரும் வாடிக்கையாளர்கள், ஊரின் பஞ்சாயத்து தலைவர் போன்றவர்கள் நகைச்சுவையுடனும் நிஜ உணர்வுடனும் படம் கசக்காமல் இருக்க காரணமாகிறார்கள். தொழில்நுட்பம். இசை அனிருத் இசை, குறிப்பாக இட்லி கடையை பற்றிய ஒரு மெல்லிசை பாடல் மிகுந்த வரவேற்பை பெறும். ஒளிப்பதிவு, ஊரின் சந்தை, காலையிலான கடை காட்சிகள், இட்லி ஆவியிலிருந்து எழும் காட்சி எல்லாம் பசுமையும் பசியையும் தூண்டும் விதத்தில் படமாக்கப்பட்டுள்ளது. இயக்கம். இயக்குனர் ஒரு சாதாரண கதைதான் எடுத்தாலும் அதில் மனித உறவுகளை, உணவின் உண்மையான மதிப்பை, நாயகனின் உழைப்பை அழகாக கலக்கியுள்ளார். சிறப்பம்சங்கள். உணவு கலாச்சாரத்தைச் சுற்றி ஒரு மையக் கதை அமைத்தது புதுமை. தனுஷ் நடிப்பில் வரும் உணர்ச்சி காட்சிகள். இட்லி கடை சின்ன உலகமாக காட்டப்பட்ட விதம். குறைகள். சில இடங்களில் சுரண்டிய சண்டை காட்சிகள் தேவையில்லாமல் நீட்டிக்கப்பட்டது போல தோன்றும். வில்லன் பாத்திரம் சற்று பலவீனமாக இருந்தது. மொத்தம் இட்லி கடை ஒரு பசுமை ததும்பும், பசியை தூண்டும், மனித உறவுகளை உணர வைக்கும் படம். தனுஷ் ரசிகர்களுக்கும் சுத்தமான குடும்ப படங்களை விரும்புபவர்களுக்கும் நல்ல அனுபவம் தரும். மதிப்பீடு 5க்கு 3.5 மதிப்பெண் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் CINEMASCOPE திரைவிமர்சன குழு. நன்றி, வணக்கம்.